ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா இப்போ உலகத்தோட 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கு. ஆனால் இந்தியாவோட இந்த அசுர வளர்ச்சிக்கு பின்னாடி ஒரு சில மாநிலங்களோட உழைப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவோட ஜிடிபியில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே இந்த 5 மாநிலங்கள் தான் கொடுக்குது. தொழில்துறை, தொழில்நுட்பம், விவசாயம்னு எல்லாத்துலேயும் பட்டையை கிளப்புற அந்த டாப் 5 மாநிலங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த லிஸ்ட்ல நம்ம தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்கு, எந்த மாநிலம் நம்பர் 1ல இருக்குன்னு வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் வேர்ல்டு டாப் 5 இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5வது இடத்துல இருக்குது குஜராத். இந்தியாவோட மேற்கு கடற்கரையில் அமைஞ்சிருக்க குஜராத் வணிகர்களின் மாநிலமாக அழைக்கப்படுது. இந்தியாவோட ஒட்டுமொத்த ஏற்றுமதியில சுமார் 30% பங்களிப்பை இந்த ஒரு மாநிலம் மட்டுமே வழங்குது. இங்குள்ள ஜாம் நகரின் உலகின் மிகப்பெரிய பெட்ரோலிய சுத்திகரிப்பு ஆலை இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரத் நகர் உலகின் 90% வைரங்களை பட்டை தீட்டு மையமா செயல்பட்டுட்டு வருது. சமீப காலமா செமிகண்டக்டர் உற்பத்தியிலையும் குஜராத் கால் பதிச்சுட்டு வருது. அதானி, ரிலையன்ஸ் போன்ற ஜாம்பவான்களின் பிறப்பிடமாகவும் குஜராத் இருக்கு. தற்போது கிஃப்ட் சிட்டி மூலம் சர்வதேச நிதி மையமாகவும் மாறிட்டு வருது. 4வது இடத்துல இருக்கிறது கர்நாடகா. இந்தியாவின் ஐடி தலைநகரம் எதுன்னு கேட்டாலே சட்டுன்னு நினைவுக்கு வர்றது கர்நாடகாவாக தான் இருக்கும். குறிப்பா பெங்களூர் இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முகமாவே இருந்துட்டு வருது. இந்தியாவின் ஒட்டுமொத்த மென்பொருள் ஏற்றுமதியில 40% கர்நாடகால இருந்து தான் நடைபெறுது. இங்கு ஐடி நிறுவனங்கள் மட்டுமின்றி இஸ்ரோ, HAL போன்ற விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்த நிறுவனங்களும் அதிகமாக இருந்துட்டு வருது. புதுமை மற்றும் ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்தின் கர்நாடகா முதலிடமா இருந்துட்டு வருது. அதிகப்படியான யூனிகார்ன் நிறுவனங்கள் உருவாவதும் இங்கே தான். கல்வி மற்றும் தொழில்நுட்ப அறிவு தான் இந்த மாநிலத்தின் மிகப்பெரிய பலமா இருந்துட்டு வருது. 3வது இடத்துல இருக்குது உத்தரப்பிரதேஷ். இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேஷ் தற்போது பொருளாதாரத்திலும் அசுர வளர்ச்சியை கண்டு வருது. கடந்த சில ஆண்டுகளா நாட்டின் 3வது பெரிய பொருளாதார மாநிலமா இது உருவெடுத்துட்டு வருது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான எக்ஸ்பிரஸ் சாலைகள் மாநிலத்தின் கனெக்டிவிட்டியை மாற்றியிருக்கு. நொய்டா நகர் இன்று இந்தியாவின் மிகப்பெரிய மொபைல் உற்பத்தி மையமா மாறியுள்ளது. சுற்றுலாத்துறையிலும் ஒரு பெரிய பங்கு வகிக்குது இந்த மாநிலம். இந்தியாவின் பொருளாதாரத்துல அசைக்க முடியாத 2வது இடத்துல இருக்கிறது நம்ம தமிழ்நாடு தாங்க. மிகவும் பன்முகத்தன்மை கொண்ட பொருளாதாரம் கொண்ட மாநிலமா இதுதான் இருக்கு. இந்தியாவின் டெட்ராய் என்று அழைக்கப்படும் சென்னையின் ஆட்டோமொபைல் துறை முன்னணியில இருக்கு. அது மட்டுமின்றி திருப்பூர் பின்னலாடை, கரூர் வீட்டு உபயோக ஜவுளி மற்றும் சிவகாசி அச்சு தொழில் என ஒவ்வொரு சாதனை படைக்குது. சமூக வளர்ச்சி மற்றும் பொருளாதார வளர்ச்சி என இரண்டையும் சமமாக கொண்டு செல்வதில் தமிழ்நாடு முன்னோடியா இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியிலும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்குவதிலையும் தற்போது இந்தியாவுக்கு வழிகாட்டுதலா நம்ம மாநிலம் தாங்க இருக்கு.
இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதார மாநிலம் மகாராஷ்டிரா. 400 பில்லியன் டாலருக்கும் அதிகமான ஜிடிபி கொண்ட இந்த மாநிலம் தான் இந்தியாவின் பொருளாதார இன்ஜினாக இருந்துட்டு வருது. மும்பை இந்தியாவின் நிதி தலைநகரம். ரிசர்வ் வங்கி, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களின் தலைமையகங்கள் இங்கே தான் இருக்கு. சினிமா துறையின் பாலிவுட் மூலம் கோடிக்கணக்கான வருவாய் கிடைக்குது இந்த மாநிலத்துக்கு. தொழில்துறை மட்டும் இல்லாமல் விவசாயம் மற்றும் சேவைத்துறையிலும் மகாராஷ்டிரா சிறந்து விளங்குது. இந்தியாவின் அதிக வரி வசூலாகும் மாநிலமும் இது. பல தசாப்தங்களா இந்தியாவின் நம்பர் 1 பணக்கார மாநிலமா இது நீடிச்சிட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 மாநிலங்கள் தான் இந்தியாவோட பொருளாதார இன்ஜின்களாக செயல்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு துறையில தனித்துவமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த 5 மாநிலங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாநிலம் எது, வேற எந்த மாநிலம் இன்னும் வேகமா வளரும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போலவே பல சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.